போராடவே உருவான பாவைகளே, நாள் யாவுமே ஜெயமாகும் தேதியிலே உன் வேதனைகள் பனி போலே நீங்கிவிடும்.
எல்லாம் சரிதான் காமாட்சி. நான் அந்த காய்கறி இந்த உளுந்து இதெல்லாம் கூட நான் பையில போட்டு வாங்கிட்டு வந்துருவேன். அரிசி எப்படி நான் எடுத்துட்டு வரது? நான் போறது சைக்கிள்ல, நான் சைக்கிள்ல போய் இந்த பொருள் தான் தூக்கிட்டு வர முடியும். அரிசி பத்து கிலோ எப்படி நான் எடுத்துட்டு வர முடியும்? நீ என்ன பண்ற, அரிசி நான் ஒரே ஒரு கிலோ மட்டும் வாங்கிட்டு வரேன் இப்ப வடிக்கிறதுக்கு மட்டும். அப்புறம் சூர்யா வந்ததுக்கு அப்புறம் அவன்கிட்ட மீதி பத்து கிலோ, அப்புறம் திரும்ப இன்னொரு தடவை பத்து கிலோ அவன் போயிட்டு வாங்கிட்டு வர சொல்லி நான் வண்டியில போயிட்டு வந்துருவான். நான் சைக்கிள் என்னால பத்து கிலோ எடுத்துட்டு வர முடியாது. என்ன? ஆ சரிங்க சரிங்க, நீங்க ஒரு கிலோ மட்டும் இப்போ வாங்கிட்டாங்க இப்போ மதியத்துக்கு வடிக்கிறதுக்கு மட்டும். நான் சூர்யா கிட்ட அப்புறமா அவன்கிட்ட பத்து கிலோ அரிசியும் அப்புறம் வேற ஏதாவது இல்லைன்னா அதையும் வாங்கிட்டு வர சொல்லிடுறேன் அவன்கிட்ட.
காமாட்சி அக்கா, காமாட்சி அக்கா, வீட்ல இருக்கியா?
ஆ இங்கதான் இருக்கிற மாதிரி வாடியே வா.
என்ன காமாட்சி, ஏதாவது வேலையா இருக்கிறியா? அப்புறமா வரவா?
இல்லடி இல்ல இல்ல சொல்லு, என்ன விஷயம்?
காமாட்சி, உன் பையன் சூர்யாவுக்கு நான் பொண்ணு பார்க்க சொல்லியிருந்தல, அதான் ஒரு ரெண்டு மூணு பொண்ணு போட்டோ வச்சிருக்கிறேன் நானு வீட்டுல. சரி, அதான் காமிக்கலாமா என்ன இருக்கிறியா என்னன்னு பார்க்க வந்தேன் நானு. நல்ல குடும்பம், மூணு பொண்ணுமே நல்லா தான் இருக்குது, நீ கேட்ட எல்லாமே இருக்குது. ஆனா என்ன ஒண்ணு, பொண்ணு எந்த பொண்ணு உனக்கு அழகா இருக்குன்னு பாரு. நான் டீட்டெயில் சொல்றேன் நானு, எந்தெந்த பொண்ணு என்னென்ன ஊருன்றது எடுத்துட்டு வரேன் நானு. அதுக்கு தான் வந்தேன் நானு.
ஆமா ஆமா சொல்லியிருந்தேன், பொண்ணு பார்க்க சொல்லியிருந்தேன் உன்கிட்ட. மூணு போட்டோ வச்சிருக்கியா? ஆனா வந்து இப்ப நாங்க சூர்யாவுக்கு வேற ஒண்ணு ஒரு பொண்ணு பாத்துருக்கோம், இன்னும் முடிவு பண்ணலானா நீ யார்கிட்டயும் சொல்லிடாதடி. ஆஹ் இன்னும் முடிவாகலாது, நான் என்னன்னு பாத்துக்கிட்டு அப்புறமா என்கிட்ட சொல்லவா, நீ அப்புறமா என்கிட்ட காமி. இப்போதைக்கு நாங்க வேற ஒரு பொண்ணை முடிவு பண்ணி பேசிட்டு இருக்கோம், நான் முடிவாகல, நீ அப்புறமா காமி. ஏமா மூணு பொண்ணோட போட்டோ வச்சிருக்கிற, போய் எடுத்துட்டு வாமா போமா. நீ போயிட்டு இன்னொரு ஒரு மணி நேரம் கழிச்சு வரியா, எடுத்துட்டு வாமா. நான் எந்த பொண்ணு வேணும் நான் சொல்றேம்மா. என்னங்க என்னங்க நீங்க போய் பொண்ணு போட்டோ எடுத்துட்டு வர சொல்றீங்க? நாம தான் சூர்யாவுக்கு அந்த பொண்ணை பாத்துருக்கோம்ல, சூர்யா அந்த பொண்ணை கட்டிக்கிற சொல்லியிருக்கான்ல, ஏன் அப்புறம் போய் பாக்குறீங்க? நானா தான் வேணான்றா, நீங்க எடுத்துட்டு வர சொல்றீங்க. ஏங்க காமாட்சி நீ சும்மா வரமா போ, நான் பேசிட்டு இருக்கேன். ஏமா நீ போயிட்டு அந்த ஒரு மணி நேரம் கழிச்சு அந்த மூணு பொண்ணு போட்டோ எடுத்துட்டு வாமா, நான் எந்த பொண்ணு முடிவு பண்றேன் நானு. காமாட்சி பேச்செல்லாம் கேட்காத, நீ எடுத்துட்டு வாமா.
என்ன காமாட்சி, நீ வேணான்ற, உன் வீட்டுக்காரர் எடுத்துட்டு வர சொல்றாரு, நான் என்ன பண்றது? சரி சரி, நான் எடுத்துட்டு வந்து காமிக்கிறேன், நீங்க எல்லாரும் பாருங்க, அப்புறம் முடிவு என்னன்னு சொல்லுங்க. என்ன, நான் போறேன் நானு.
என்னங்க உங்களுக்கு என்னங்க ஆச்சு? என்ன நீங்க மாதிரி ஏதோ பேசுறீங்க? நேத்து என்ன பேசியிருந்தோம் நாம எல்லாம் தெரிஞ்சு ஏன் இந்த மாதிரி நீங்க பேசுறீங்க? நீங்க பூமாரி தானே கட்டிக்கிறேன்னு சொல்லியிருக்கான் சூர்யா, நாம எல்லாரும் சரி பேசுவோம் முடிவு பண்ணி வச்சிருக்கீங்க, அதுக்குள்ள வேற ஒரு பொண்ணை பாக்குறீங்க.
காமாட்சி, நான் சொல்றதை கேளு. நீ போயிட்டு என்ன பண்ற, இப்ப ஜாமான் வாங்குறதுக்கு போயிட்டு பை எடுத்துட்டு வா. அப்புறம் சூர்யா அதுக்கப்புறம் நான் உனக்கு விளக்கமா எல்லாத்தையும் சொல்றேன் நானு. அப்புறம் பேசிக்கலாம் போனி. என்னவோ போக. ஹலோ சார், வீட்டுல இருக்கீங்களா? சார் யாராவது வீட்டுல இருக்கீங்களா? ஆ வாங்க ஜோசியரே, வாங்க வாங்க. நான் கொஞ்சம் உள்ள வேலையா இருந்தேன் நானு. நீங்க வரேன்னு சொல்லியிருந்தீங்களேன்ட்டு நினைச்சிட்டே இருந்தேன், வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, உட்காருங்க ஜோசியரே, உட்காருங்க. ஆ சரி சரி, நான் உட்காரேன். ஒரு பாய் இருந்தா கொஞ்சம் எடுத்து வந்து போடுங்களேன். நான் சோபா தலையெல்லாம் உட்கார மாட்டேன் நானு, பாயில தான் எப்பயுமே உட்காரு. ஒரு பாய் இருந்தா எடுத்து வந்து போடுங்களேன். ஆ சரிங்க ஜோசியரே. ஆ அப்படியே நில்லுங்க, வந்துடுறேன் நான். இதை போய் பாய் உடனே எடுத்துட்டு வந்துடுறேன் ஜோசியரே, இருங்க இருங்க. ஆ உட்காருங்க ஜோசியரே, பாயில உட்காருங்க. நான் போயிட்டு என்னோட பொண்டாட்டியும் பொண்ணுங்க எல்லாரும் ஜாதகம்லாம் எடுத்துட்டு வரேன் ஜோசியரே, அப்படியே உட்காருங்க. அடியே புஷ்பா, ஜோசிக்கார் வந்துட்டாரு. அந்த ஜாதகம்லாம் எங்க வச்சிருக்கேன் எல்லாத்தையும் எடு. ஆமா ரம்யா வாமா, சீதா நீ வாமா, வாங்க என்ன எல்லாரும் வாங்க வாங்க. ஜோசிக்கார் வந்திருக்காரு, ரொம்ப நேரம் காக்க வைக்க முடியாது. புஷ்பா சீக்கிரம் நீ எடுத்துட்டு வா. நானே ரம்யா சீதாலாம் போய் அங்க இருக்கிறோம், நீ ஜாதகத்தை மட்டும் எடுத்துட்டு வா சீக்கிரம். ஆ சரிங்க, நான் எடுத்துட்டு வரேன் நானு. அம்மா ரம்யா சீதா நீங்க போங்க அப்பா கூட, நான் அந்த ஜாதகத்தை எடுத்துட்டு வரேன். என்னங்க ஏன் மேல உட்காந்துட்டீங்க, கீழே உட்காரலாம்ல? அட கோச்சிக்காதீங்க ஜோசிக்கிறேன், என்னால கொஞ்சம் கீழே உட்கார முடியாது. எப்பயுமே சோபாலே உட்காந்து உட்காந்து பழகிட்டேன். ஆனா ஜோ சோபாலே உட்கார நானு. கீழே தான் நாங்கள் உட்காரவே மாட்டோம் நாங்க. நீங்க தான் சரின்ட்டு கேட்டீங்களேன்னு சொல்லிட்டு பாய் போட்டேன் நான். நான் கீழே உட்கார மாட்டேன் ஜோசியரே, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. ஆ சரி சரி, இதுல என்ன இருக்கு? இப்பெல்லாம் நிறைய பேரால உட்காந்தா ஏந்துக்க முடியல, இடுப்பு வலிக்குது, அந்த வலி இந்த வலிக்குது, அப்படி இப்படி நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க. நம்ம காலத்துல பரவாயில்ல, ஏதோ நல்லா சாப்பாடு சாப்பிட்டு கொஞ்சம் ஹெல்த்தியா இருந்தோம். ஒரு அறுபது வயசு வரைக்கும் நல்லாவே உழைச்சோம். அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் வலி அது ஏற்பட்டுச்சு. இப்பெல்லாம் முப்பது வயசு நாற்பது வயசுலேயே இருக்கிறவங்க எல்லாருக்குமே வலி வந்துருது, இடுப்பு பிடிக்குது, நிக்க முடியல, கால் வலிக்குது, அப்படி இப்படின்றானு எல்லாம். என் பையனே அப்படிதான் வச்சுக்கலாம், என்ன பண்றது? நீங்க உட்காந்து, நான் எதுவும் நினைக்க மாட்டேன், நீங்க உட்காந்து சோபாலே உட்காந்துக்குங்க. ஆமா ஆமா, நீங்க சொல்றது என்ன உண்மைதான் ஜோசியரே. என் பையன் இருக்கானே, என் பையன் அதுக்கு மேல நல்லா என் ஒல்லியா நல்லா இதா தான் இருக்கிறான். ஆனா அவனே வந்து ஒரு வேலை எட்டா செய்ய மாட்டான். என்னால முடியாது அப்படின்றான். என்ன பண்றது? அவன் நல்லா சொகுசா வளர்த்துக்கிட்டேன் நானு, எந்த வேலையும் வாங்காம. இப்ப என்னன்னா ஏதாவது ஒரு வேலை செய்யறானா அதெல்லாம் செய்ய மாட்டேன் போ, வேலைக்காரியை செய்ய சொல்லு, வேலைக்காரனை செய்ய சொல்லு அப்படின்றான். என்ன பண்றது? எல்லாம் அந்த வயசு பசங்கெல்லாம் அப்படிதான் இருக்குதுங்க. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல, என்னத்ததான் காலம் ஓட்ட போகுதுங்களே தெரியல. ஆ வாங்க ஜோசியரே, வணக்கம் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? ஆ நான் நல்லா இருக்கேம்மா சீதா. ஆ உன் வாழ்க்கை எப்படிமா போகுது? நான் தான் உனக்கு ஜாதகம் பார்த்து பொறுத்தலாம் சொன்னேன் நானு. எப்படி நான் சொன்ன மாதிரி நல்லா போதும் உன் வாழ்க்கைலாம்? ஆ அதெல்லாம் நல்லாவே போகுது ஜோசிக்காரே. நான் நல்லா தான் போகுது. நீங்க சொன்ன மாதிரியே என் வீட்டுக்காரர் முதல்ல ஆரம்பத்துல ஒரு மாதிரி தான் நடந்துக்கிட்டாரு. அப்புறம் இப்போ ஒரு நேஷனல் சூப்பர் மார்க்கெட் வச்சு நல்லா வருமானம் எல்லாமே நல்லா வசதியா இருக்கிறோம் நாங்க. ஆ சந்தோஷமா, இந்த மாதிரி கல்யாணம் ஆயிட்டு சந்தோஷமா சொல்லும் போது எனக்கும் சந்தோஷமா இருக்கு. சந்தோஷம் சந்தோஷம். ஏமா இது உன் தங்கச்சி ரம்யா தானே? ஆமா ஆமா ஜோசிக்காரே, என் தங்கச்சி ரம்யா தான். ஆ தெரியுது தெரியுதுமா. அதான் உன் கல்யாணம் அப்பெல்லாம் கொஞ்சம் சின்ன பொண்ணா இருந்தா ரம்யா, அப்ப ஒரு மாதிரி கொஞ்சம் விவரம் தெரியாத மாதிரி இருந்தா, இப்ப பரவாயில்ல கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆயிட்டா போல. ஆ என்னம்மா எப்படிமா இருக்கிற ரம்யா? ஆ நான் நல்லா இருக்கேன் ஜோசியரே. ஏமா ரம்யா, எங்க உங்க அம்மா எங்க? இன்னும் காணோம், ஆளே காணோம். ஜாதகம் எடுத்தாளா இல்லையா?
ஆ அம்மா எடுத்துட்டாங்க, வராங்கப்பா. ஜோசியரியா வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். இந்தாங்க என் பொண்ணு ரம்யாவோட ஜாதகம் இந்தாங்க. அக்கா அக்கா சீதாக்கா, ஜோசியர் என்ன ரொம்ப நேரமா ஜாதகத்தை பாக்குறாரு, என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. ரம்யா நீ சொல்லிட்டு இருந்தல சரவண தான் கல்யாணம் பண்ணிப்ப சரவண தான் கல்யாணம் பண்ணி பண்ணிட்டு, இப்ப ஜோசியை பார்த்துட்டு ஜோசிக்கார் சொல்லுவாரு உனக்கு யார் கூட கல்யாணம் நடக்க போகுது என்னன்ற விஷயத்த சொல்லுவாரு, அப்ப தெரிஞ்சிடும். அப்படியா அப்படியாக்கா சொல்லிட்டு வர ஜோசிக்காரு யாரு கூட கல்யாணம் நடக்குன்னு? ஆ அவர் எல்லாம் கரெக்டா சொல்லுவாருடி. என் கல்யாணத்துக்கு அவர் தான் ஜாதகம் பார்த்தாரு, எல்லாமே அப்படி அப்படியே நடந்துட்டு இருக்கு, அவர் சொன்ன மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. அதனால இப்ப அம்மா எப்படி கேட்பாங்க, அந்த வந்து பாத்துட்டு போனாங்களா ஒரு பையன், அந்த பையனை பத்தி அம்மா சொல்லும், இந்த மாதிரி பொறுத்து நல்லா இருக்கா கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்க அம்மா எப்படியும். அப்ப ஜோசிக்கார் சொல்லுவார் பாரு, அப்ப தெரிஞ்சிரும் உனக்கு நீ எந்த வீட்டுக்கு போய் வாழ போறன்ற விஷயம் தெரிஞ்சிரும். பொறுத்து இருந்து பாரு, இரு ஜோசியர் சொல்லுவார் இரு. என்ன ஜோசியரே ரொம்ப நேரமா பாக்குறீங்க? ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி இப்போ உங்களுக்கு என்ன விஷயம்? இப்போ எதுக்கு இப்ப அந்த ரம்யா ஜாதகத்தை கொடுத்து என்கிட்ட பாக்குறீங்க? ஏதாவது கல்யாணம் ஏற்பாடு ஏதாவது பண்றீங்களா? ஆமா ஆமா ஜோசியரே, என் பொண்ணு ரம்யாவை நேத்தா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்க. அதான் சரி கல்யாணம் இப்ப ஏதாவது நடக்கிற மாதிரி இருக்குதா இல்ல தள்ளி நடத்தணுமா இல்ல எப்பயே நடத்தலாமா என்னன்னு கேட்கதான் இப்ப ரம்யா ஜாதகத்தை உங்ககிட்ட கொடுத்துருக்கோம் ஜோசியரே. கல்யாணம் எப்படி இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நடத்தலாமா இல்ல ஏதாவது தடை இருக்கா ஜோசியரே? ஆ கல்யாண நேரம்லாம் நல்லாதாம்மா இருக்கு. இந்த இந்த ஒரு வருஷத்துல கல்யாணம் நடந்துடும், அது மட்டும் கண்டிப்பா உறுதி. ஆனா வந்து ஒரு ஒரு சந்தேகம், இப்ப நீங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பொண்ணு பாத்து போயிறாங்களே, அந்த மாப்பிள்ளை குடும்பம் வந்து உங்களுக்கு சொந்தக்காரங்களா? இல்ல இல்ல ஜோசியரே, எனக்கு வந்து அவங்களாம் சொந்தமும் கிடையாது, என் சொந்தமும் கிடையாது, எங்க வீட்டுக்கார சொந்தமும் கிடையாது. ஆனா அந்த மாப்பிள்ளையோட அம்மா வந்து எனக்கு ஃப்ரெண்டு, அவ்வளவுதான். மத்தபடி சொந்தம்லாம் எதுவும் இல்ல ஜோசியரே. ஏன்? அதுக்கு இல்லாம இந்த ஜாதகப்படி என்னோட கணிப்பு படி பாத்தீங்கன்னா இந்த ரம்யான்ற பொண்ணு வந்து சொந்தத்துல தான் கல்யாணம் நடக்கும். அதனாலதான் நான் கேட்கறேன் நான். நீங்க வேற ஏதோ ஒரு மாப்பிள்ளைய பாத்துக்கிறேன்றீங்க, அது நடக்காதுமா, சொந்தம் இல்லையா, அப்ப அந்த கல்யாணம் நடக்காதுமா. இந்த ஜாதகப்படி இந்த பொண்ணு ரம்யா வந்து சொந்தத்துல தான் கல்யாணம் ஆகி போகுமா, அது இந்த ஒரு வருஷத்துல வந்து கல்யாணம் நடந்துரும். அக்கா என்னக்கா ஜோசியர் இந்த மாதிரி சொல்றாரு, சொந்தத்துல தான் கல்யாணம் நடக்குமா? அதாண்டி ரம்யா எனக்கு ஒண்ணும் புரியல, என்ன சொல்ல வரா ஜோசியர், எனக்கு ஒண்ணும் புரியலையே. சரி சரி உன் கவலை தீர்ந்துருச்சுல, அந்த இப்ப மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்து பாத்துட்டு போனாங்களே அவங்க ஒண்ணும் உனக்கு கல்யாணம் பண்ணிக்க போறதுல நான் ஆயிடுச்சு, அப்புறம் என்ன உனக்கு ஏன் இப்ப வந்து இதா இருக்கு, சந்தோஷம் தானே பண்ணி? அட நீ வேறக்கா, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பார்த்தவங்க சரி எனக்கு கல்யாணம் நடக்காது ஓகே, அவரு உறுதியா என்ன சொல்றாருன்னா சொந்தத்துல தான் கல்யாணம் நடக்குன்றாரு. சரவணன் வந்து எனக்கு ஒன்றும் சொந்தமே கிடையாது, அப்புறம் எப்படி நான் அவனை கல்யாணம் பண்ணிப்பேன்? ஐயோ எனக்கு ஒன்றும் புரியலக்கா, என்னக்கா நீயே கேட்டு சொல்லுக்கா ஜோசியர்கிட்ட, என்ன சொல்ல வரான்னு கேளுக்கா. இரு இரு ரம்யா இரு இரு, அப்பாவும் அம்மாவும் கேட்பாங்க, இரு ஒரு நிமிஷம் இரு. ஜோசியரே கொஞ்சம் விளக்கமா புரியுற மாதிரி சொல்லுங்க ஜோசியரே, என்ன சொல்றீங்க எனக்கு ஒன்றும் புரியலையே. சொந்தத்துல கல்யாணம் நடக்கணும் எப்படி? எனக்கு வந்து என் சைடுல எந்த சொந்தமும் கிடையாது, நான் ஒரு ஆளு தான். என் பொண்டாட்டி சைடுல எந்த சொந்தமும் யாரும் கிடையாது, நாங்க ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்கிறோம், தனியா தான் இருக்கிறோம். என் பொண்டாட்டி கூட கூட பிறந்தவங்களாம் இப்ப யாருமே இல்ல. அப்புறம் எப்படி சொல்றீங்க ஜோசியரே? எனக்கு ஒன்றும் எனக்கும் புரியல, என்ன எல்லாரும் குழப்பறீங்களே ஜோசியரே? இருங்க இருங்க, ஏன் ஏன் இப்ப பரவாயில்ல புரியுறீங்க, ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. நான் ஜோசியை பார்த்து சொல்றேன்னா அது கரெக்டா தான் இருக்கும். சரி உன் கூட பிறந்தவங்க யாரும் இல்லதான் ஒத்துக்கிறேன் நான். நீங்க வந்து உங்க வீட்டுக்கு ஒரே பையன் தான், ஓகே. உங்க பொண்டாட்டி இருக்காங்களே, அவங்க கூட பிறந்தவங்க இருப்பாங்களே? ஜோசியரே என் பொண்டாட்டி கூட பிறந்தவங்களா இப்ப யாருமே கூட இல்ல ஜோசியரே. அவங்க கூட பிறந்தவங்க இருக்காங்க, ஆனா எங்க இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆஹ் நாங்க அவங்க கூட தொடர்புலையும் கிடையாது, நாங்க தனியா தான் இருக்கிறோம். அப்புறம் எப்படி கல்யாணம் நடக்கும்?
ஏமா உன்னை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கேன், நீ எதுவுமே சொல்லாம இருக்கீ என்னமா? உன் கூட பிறந்தவங்க யார் யாருமா? ஜோசியரே, அது வந்து என் கூட போறதுங்க வந்து ஒரு அண்ணன் ஒருவன், அப்புறம் வந்து எனக்கு தங்கச்சி ஒருத்தி. என் அண்ணன் வந்து இறந்துட்டாப்ல. அவங்க குடும்பமும் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது, என்னன்னு எனக்கு தெரியாது ஜோசியரே. அவங்க கூட நாங்க தொடர்பு தொடர்புலையும் இல்லை. நான் வந்து வீட்டுல இருந்து தனியா வந்து இங்க இவர் கூட வாழ்ந்துட்டு இருக்கிறேன் நான். அவங்க கூட எந்த தொடர்புலையும் இல்லை ஜோசியரே. சரிம்மா, நீ சொல்ற மாதிரியே இருக்கட்டும். உங்க அண்ணன் இறந்துட்டாப்ல ஓகே, உங்க அண்ணனுக்கு பொண்டாட்டி பிள்ளைங்களா இருப்பாங்கல்ல? அதுவா ஜோசியரே, எங்க அண்ணன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு தான் ஆ தெரியும். ஆனா அவங்களுக்கு எத்தனை பசங்க பொண்ணுங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியாது ஜோசியரே. குழந்தை இருக்காங்க கூட எனக்கு தெரியாது. அண்ணன் இறந்தது மட்டும் தான் எனக்கு தெரியும். நான் எங்க அண்ணனோட பொண்டாட்டி கூட நான் பார்த்ததே கிடையாது. எங்க அண்ணன் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் வந்து தனியா வந்து இவரை கல்யாணம் பண்ணிட்டு இங்க இருக்கிறேன் நான். மற்றபடி எங்க அண்ணனை மட்டும் தான் எனக்கு தெரியும், அவரும் இறந்துட்டாப்ல. மற்றபடி எனக்கு யாருமே இப்போ தெரியல ஜோசியரே. ஜோசியரே, இப்ப நீங்க முடிவா என்னதான் சொல்ல வரீங்க? இங்க பாருங்க, நான் ஜோசியம் பார்த்து எப்பயுமே அது தப்பா போனது கிடையாது. நான் என்ன சொல்றேனோ அதுதான் கண்டிப்பா நடக்கும். என்ன நடந்ததோ அதை தான் உண்மையாவே சொல்லுவேன். எத்தனையோ பேர்கிட்ட போய் நான் பார்த்துட்டேன், எல்லாருமே நீங்க சொன்ன மாதிரி தான் ஜோசியர் நடக்குது, நீங்க என்ன சொன்னீங்க அதெல்லாம் கரெக்ட் தான் அப்படின்னு எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பொண்ணுக்கு வந்து இந்த பொண்ணு வந்து என்னன்னா சொந்தத்துல உங்க ரெண்டு பேரோட ஒரு சொந்தத்துல தான் இந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும், இது உறுதி. ஜோசியரே, இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா எங்க அண்ணன் பசங்களுக்கு, எங்க அண்ணன் பையன் யாராவது அவங்க கூட நடக்குமா ரம்யா கல்யாணம்? அதெல்லாம் நான் தெளிவா எதுவும் சொல்ல முடியாதுமா. ஆனா இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா சொந்தத்துலதான் கல்யாணம் ஆயிட்டு போகும். இதை நீங்க எங்க வேணா வேணா போய் பாருங்க, இதை தான் சொல்லுவாங்க. உண்மையாலுமே ஜோசியம் பாக்குறவங்க கண்டிப்பா இதை தான் சொல்லுவாங்க. உங்ககிட்ட காசு வாங்கி ஏமாத்தணும்னு நினைச்சாங்கன்னா இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, வேற யாரு கூட வேணா கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு போய் சொல்லலாம். ஆனா நான் உண்மையை தான் சொல்றேன். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க, நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ஜோசியரே, இப்ப நாங்க வேற ஒரு மாப்பிள்ளைய முடிவு பண்ணி நிச்சயதார்த்த தேதி குறிக்கலான்னு பாக்குறோம். இப்ப நாங்க அதை நடத்தலாமா வேணாமா? அதான்ப்பா நான் திரும்ப திரும்ப சொல்ல மாட்டேன். இந்த பொண்ணுக்கு வந்து சொந்தத்துல தான் திருமணம் நடக்கும், சொந்தத்துல தான் திருமணம் நடக்கும். இதை எத்தனை தடவை வேணாலும் நான் சொல்லுவேன். நீங்க இதுக்கு மேல முடி உங்க கையில இருக்குது. நீங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க பண்ணிக்கங்க. இதுக்கு மேல நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஒரு வார்த்தையை ஒரு தடவை தான் சொல்லுவேன். நீங்க திரும்ப வந்து சொந்தமே இல்லாதவங்க ஒருத்தவங்க கூட இந்த மாதிரி நிச்சயதார்த்தம் பண்ணலாம்னு இருக்கிறோம் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா அது இதுக்கு மேல உங்க இஷ்டம். நான் எதுவும் சொல்றது கிடையாது. விதியை யாராலையும் மாத்த முடியாது. நான் சொன்னபடி தான் நடக்கும். நீங்க வேணா கல்யாணம் ஏற்பாடு பண்ணி பாருங்களேன், கல்யாணம் நடந்தா பாத்துக்குங்க. சாரி, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன் நானு. சரி, நான் வெளியே பெறலாமா? ஆ சரிங்க ஜோசியரே, நீங்க போயிட்டு வாங்க. ஆமா புஷ்பா, போயிட்டு தட்சணை எடுத்துட்டு வா ஜோசியருக்கு. ஆ சரிங்க, அதை எடுத்துட்டு வரேன். ஹலோ சொல்லுங்கம்மா. ஹலோ ஜோசியரே, நான் அலமேலு பேசுறேன் நானு. ஏன் ஜோசியரே அவனை எப்ப வர சொல்லியிருந்தேன் நானு? நீங்க என்ன இன்னும் ஆளே காணா? பூமாரிக்கு சரவணுக்கு ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லியிருந்தேனே, எப்பதான் நீங்க வர்றது? அலமேலம்மா கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, நான் வேற ஒரு இடத்துக்கு ஜாதகம் பார்க்க வந்திருக்கேன் நானு. இந்த கிளம்பிட்டேன், இங்க கிளம்ப தான் போறேன் அலமேலம்மா. இந்த வந்தேன் நானு. நான் யாரையும் பூமாரிக்கும் சரவணனுக்கும் ஜாதகம் தானே பார்க்கணும். இந்த இதை வந்து பண்ணிடுறேன், நான் பாத்துறேன். ஆ சரவணன் பூமாரியா? அலமேலு அலமேலு வந்து சரவணாவோட அம்மா பேரு. அப்ப ஜோசியரே, பூமாரிக்கு சரவணுக்கு ஜாதகம் பாக்குறது மட்டுமல்ல, நிச்சயதார்த்த தேதியும் முடிவு பண்ணோம். சீக்கிரம் வாங்க, எல்லாத்தையும் பார்க்கணும் பாருங்க. ஜாதகம் பார்த்துட்டு அப்புறம் நிச்சயதார்த்த தேதி குறிக்கணும். சீக்கிரமா வாங்க ஜோசியரே, நாலு நேரம் அழுத்தாதீங்க, வாங்க. என்னம்மா அலமேலம்மா திடீர்னு இப்படி சொல்றீங்க? ஜாதகம் தான் பார்க்கணும்னு சொல்லியிருந்தீங்க, இப்ப பூமாரிக்கும் சரவணனுக்கும் நிச்சயதார்த்த தேதி குறிக்கணுமா? சரிம்மா சரிம்மா, நான் அதை வந்துட்டு வந்து ஜாதகம் பார்த்துட்டு நிச்சயதார்த்த தேதியும் குறித்து சொல்லிடுறேன். நான் இந்த வந்துட்டேன், நான் இந்த போன் வைக்கிறேன், நான் இதை வந்துட்டு வந்துட்டேன், இன்னும் ஒரு கால் மணி நேரத்துல வந்துருவோமா? ஆ, பூமாரிக்கு சரவணுக்கு நிச்சயதார்த்த தேதி குறிக்க போறாங்களா? இந்தாங்க ஜோசியரே, உங்களுக்கான தட்சணை இதுல இருக்கு, இந்தாங்க. சாரிம்மா. ஏப்பா ஏமா சீதா, நான் போயிட்டு வரேம்மா. ஆ சரிங்க ஜோசியரே, போயிட்டாங்க போயிட்டாங்க. ஆ ஜோசியரே போயிட்டாங்க போயிட்டாங்க. அடியே புஷ்பா, இந்தா இந்த ரம்யா ஜாதகத்தை பத்திரமா எடுத்துட்டு போயிட்டு யார் ரூம்ல வை. எல்லாமே யார் ரூம்லயே தானே இருக்குது, யார் ரூம்லயே அந்த பீரோல வை, எல்லா ஜாதகம் இருக்குல்ல அது கூட வை போ. என்னங்க என்னங்க இந்த மாதிரி ஜோசியர் சொல்லிட்டு போறாரு, இதை பத்தி எதாவது சொல்லுங்கன்னு பார்த்தா ஜாதகத்தை எடுத்துட்டு போய் வைன்னு சொல்றீங்க, என்னங்க பண்றது இப்ப? புஷ்பா, அதை பத்தி அப்புறமா பேசிக்கலாம். இந்த ஜாதகத்தை எடுத்து போய் வச்சுட்டு நீ சாப்பாடு கொண்டு வா. மணி பாரு, இப்பயே மணி ஆகுதே, போ எடுத்துட்டு வா போ. என்ன இந்த ரம்யா சும்மா சும்மா போன் போட்டுக்கிட்டே இருக்கா? நான் தான் வீட்டுல பேசிட்டு நான் முடியும் சொல்றேன்னு சொல்லிட்டேன், அப்பயா ரம்யா திரும்ப திரும்ப ஃபோன் பண்றா? காலை தான் ஃபோன் பண்ணா, திரும்ப பாரு ஃபோன் பண்றா, என்னதான் ஆச்சுன்னு தெரியல ரம்யாவுக்கு. ஹலோ ரம்யா, சொல்லுடி. சரவணா, நான் மேல ரொம்ப கோவமா இருக்க சரவணா, நீ என்ன ஏமாத்துற சரவணா. நான் உங்ககிட்ட எவ்வளவு உண்மையா இருக்கிறேன், ஆனா நீ என்கிட்ட உண்மையே சொல்ல மாட்டா, பொய் சொல்ற, எல்லாத்தையும் மறைக்கிற சரவணா. நீ இந்த மாதிரி பண்ணுவ நான் எதிர்பார்க்கவே இல்ல சரவணா. என்னடி ரம்யா திடீர்னு இந்த மாதிரி பேசுற? நான் என்ன உன்கிட்ட உண்மையை மறைச்சேன்? நீ என்ன ரொம்ப கோவமா பேசுற மாதிரி இருக்குது. நீ கோவப்படுற அளவுக்கு நான் ஒண்ணும் உன்கிட்ட உண்மையெல்லாம் மறைக்கலையே. என்ன நீ காலையில தான் ஃபோன் பண்ணி சொல்ற, இப்ப இந்த மாதிரி சொல்ற, என் மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு? சரவணா, உன் மேல நம்பிக்கை எனக்கு நிறையவே இருந்தது, ஆனா இப்ப எனக்கு நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருது சரவணா. ஏன்னா நீ பண்ற காரியம் அந்த மாதிரி இருக்கு. உங்க வீட்டுல நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்றாங்க, அதை ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை? நீ ஏன் மறைச்ச? இப்ப கேட்டா தெரியாத மாதிரி நடிக்கிற. ஏய் லூசு ரம்யா, நான் எங்கடே மறைச்சேன்? நிச்சயதார்த்த ஏற்பாடுலாம் ஒண்ணுமே இங்க ஏற்பாடுலாம் எதுவுமே நடக்கவே இல்லையே. நீ ஏன் ஏதாவது கற்பனை பண்ணி பேசுற? நீ ஏதாவது கனவு கண்டே நீ? ஏன் ரம்யா ஏதாவது பேசிட்டு இந்த மாதிரி இருக்கிற? நீ டென்ஷனா ஆகுறது இல்லாம என்ன ஏன் டென்ஷன் பண்ற? ஐயோ உனக்கு என்ன ஓடுதுன்னே தெரியல மைண்ட்ல. நீ மானு ஏதாவது ஒண்ணு நினைச்சுக்கிட்டு திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது பேசுவே நீ. எங்க வீட்டுல நிச்சயதார்த்தம் ஏற்பாடு தான் எனக்கு தெரியாதா? எனக்கு எப்படி தெரியாம போவான்? நானே உன்கிட்ட சொல்லியிருக்க மாட்டேன். சரவணா, அது எப்படி உனக்கு விஷயம் தெரியாம இருக்கும்? உனக்கு பூமாரிக்கு நிச்சயதார்த்த நாள் குறிக்கிறதுக்கு ஜோசியர் வர சொல்லி பார்க்க போறாங்க, அது எப்படி உனக்கு தெரியாம இருக்கும்? என்கிட்ட நீ கதை சொல்றீ நீ? இந்த மாதிரிலாம் பொய் சொல்ற சரவணா. ஏன் சரவணா இந்த மாதிரி மாறிட்ட நீ? நீ என்கிட்ட உண்மை தானே பேசுவ, அதனால தான் நான் உனக்கு காதலிச்சேன். இந்த மாதிரி பொய் பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை சரவணா.
ரம்யா, என்ன ரம்யா நீ வார்த்தைக்கு வார்த்தை போய் சொல்றேன் போய் சொல்றேன்டா. நான் போய் சொல்ல சொல்லிட்டே இருக்கேன், நீ திரும்ப திரும்ப போய் சொல்றேன்டா. எங்க வீட்டுல நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்றாங்கன்னு உனக்கு யார் சொன்னா? என்ன சரவணா, என்ன ரொம்ப கோவமா கிட்ட இருக்கிற? பின்ன என்ன ரம்யா, நான் தான் எது நிச்சயதார்த்தம் ஏற்பாடு நடக்கலன்ற, நீ திரும்ப திரும்ப நிச்சயதார்த்தம் ஏற்பாடு நடக்குது ஏன் என்கிட்ட போய் சொன்ன? உன் மேல நம்பிக்கைலாம் போயிடுச்சு அப்படி இப்படின்ற. நான் இது நடந்தா சொல்ல மாட்டேன் நானு. நீ இதான் என் மேல வச்சிருக்க நம்பிக்கையா? நீ உனக்கு யார் சொன்ன நிச்சயதார்த்தம் ஏற்பாடு நடக்குது அது சொல்லு முதல்ல. நான் காலையில போன் பண்ணி உன்கிட்ட சொல்லல, எங்க வீட்டுல என்னோட ஜாதகத்தை வந்து ஜோசியர் கிட்ட கொடுத்து பார்க்க போறாங்க. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து பாத்துட்டு போனாரு. அவர் வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் முடிச்சிட்டு கடைசியா கிளம்பும்போது ஒரு போன் வந்தது. போன்ல வந்து அலமேலன்றவங்க பேசினாங்க. இந்த மாதிரி ஜோசிகார் வந்து பூமாரிக்கு சரவணுக்கும் நிச்சயதார்த்த நாள் குறிக்கணுமா, சரி சரி அதையும் குறிச்சிடலாமா அப்படின்றாரு. ஜாதகமும் பார்க்க போறாங்களா உனக்கும் பூமாரிக்கும்? ஆ, ஜோசிகார் சொல்றாரு உனக்கு தெரியாதுன்ற. ரம்யா, ஜோசிகார் வேற யாராவது ஒரு வீட்டுக்கு போவாரு. பூமாரி சரவணா உலகத்துல நாங்க மட்டும் தான் இருக்கிறோமா, வேற யாரும் இருக்க மாட்டாங்களா? என்ன ரம்யா நீ படிச்சிருக்க இந்த மாதிரி பேசுற? இல்ல சரவணா இல்ல, அது எப்படி அது பூமாரி சரவணன் ஜோடி எங்க இருப்பாங்களா? சரி அதை கூட விடு, ரெண்டு பேர் இருக்காங்க. உங்க அம்மா பேரு என்ன அலமேலு தானே, அது எப்படி அலமேலு பூமாரி சரவணன் இது மூணுமே எப்படி ஒத்து வரும்? அதுதான் போகும்போது கிளம்பும்போது நான் கேட்டேன் நானு, எங்க எந்த ஊர்லன்னு கேட்டேன். உங்க ஊரை தான் சொல்றாரு, உங்க அட்ரஸ் தான் சொன்னாரு அவரு. எதுவும் தெரியாம அவனு பேசுற, உனக்கு தான் ஏன் தெரியல சரவணா. சரி அப்படியே கூட இருக்கட்டும் ரம்யா, எனக்கு தெரியாதுதானே நான் சொல்றேன், நீ ஏன் நம்ப மாட்ற? அப்படி நடந்த ஏற்பாடு கூட பண்ணலாம். ஆ எனக்கு தெரியாது உண்மையாவே சத்தியமா எனக்கு தெரியாது ரம்யா. நீ இந்த மாதிரி பேசும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ரம்யா. ஆ சத்தியம்லாம் அதுக்கே பண்ண சொன்னேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், பூமாரி கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு. இவ்வளவு தூரம் பண்ணி நீ வந்து என் மேல நம்பிக்கை இல்லைன்னு பேசும்போது எனக்கு எப்படி இருக்கும்? என்ன என்ன சரவணா, நீ என் நிலைமையில இருந்து யோசிச்சு பாரு. எங்க வீட்டுல எனக்கு நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்றாங்க, உங்க வீட்டுல நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்றாங்க, ஆனா ஒரு முடிவு கூட வர மாட்டேது. அப்புறம் எப்படி இருப்ப நீ நினைச்சு பாரு, என் சூழ்நிலை இருந்து நினைச்சு பாரு சரவணா நீ. அதனால தான் நான் கொஞ்சம் கோவமா பேசிட்டேன் உன்கிட்ட. சாரி விடு ரம்யா, நானும் உன்கிட்ட கொஞ்சம் கோவமா பேசிட்டேன். நீ எந்த திரும்ப திரும்ப போய் சொல்றான் அப்படின்னால எனக்கு கோவம் வந்துருச்சு. சரி விடு ரம்யா, நான் எங்க அம்மா கிட்ட போயிட்டு என்னன்னு கேட்கறேன், நான் உண்மையா என்னன்னு விசாரிக்கிறேன் நான். அப்படி நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்றாங்கன்னா நான் உடனே தடுக்கிறேன் நான், நீ எதையும் கவலைப்படாத. சரி ரம்யா, உன் ஜாதகம் பார்த்தாங்கன்னு சொன்னல, ஜோசியர் என்ன சொன்னாரு? அதை வேற யாரா சரவணா கேக்குற, அதே ரொம்ப கஷ்டமா இருக்கு ஜோசியர் சொன்னதுல இருந்து. நான் அப்புறமா கிட்ட நைட்டு சொல்றேனே. இப்ப நீ போய் உங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு பாரு, நிச்சயதார்த்தமா ஜாதகம் பாக்குற அதை முதல்ல தடு. நைட்டு என்னன்ட்டு திரும்ப எனக்கு நைட்டு ஃபோன் பண்ணி நான் சொல்றேன் உன்கிட்ட. இப்ப வேணாம், நான் உன்கிட்ட சொல்ற நிலைமையில இல்ல, அவர் வேற ஒண்ணு சொன்னாரு, நான் உன்கிட்ட நைட்டுக்கா சொல்றேனே, நீ போயிட்டு இந்த இந்த இதை போய் மொதல் முதல்ல பாரு போ. சரி ரம்யா, நான் போயிட்டு என்னன்னு பாக்குறேன் இரு.